புகுந்து கூறுகின்ற ஒவ்வொரு வரி ஆசி முறைதலில் புகுகின்ற ஆற்றல்களை தாங்க இயலாத வண்ணம் இத்தகைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து அத்துணை இறைகளும் உரைக்கின்ற அத்தகைய நிலையை தாங்க இயலா வண்ணம் அமர்ந்திருக்கும் சீடர்கள் சரீரத்தை தாங்கி நிற்கும் அகத்தியனாய் யாம் அமர்ந்து அத்துணை ஒட்டுமொத்த ஆற்றலின் ஆசையும் பகிர்ந்தளித்து அமர்ந்து
எல்லா கணங்களும் வந்து ஆட்சி சொல்ல வரும். பிரபஞ்ச சபைக்கு பிரபஞ்ச சபையை நாடி வந்தவங்களுக்கு, நம்பி வந்தவங்களுக்கு, அங்கங்கே இருந்து சூட்சமமா வணங்கி நிற்கிறவங்களுக்கு அனைத்து ஜனங்களும் அகத்திய பெருமான் இருந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. அகத்திய பெருமான் தனித்தனியாக சொல்லாம ஒரே ஆட்சியை எல்லாருக்கும் பகிர்ந்து
அவரவர்கள் குலதெய்வ நிலைகளும் ஒன்றாக வந்து அமர்ந்திருந்து ஆசிகளை கேட்டு பகிர்ந்து கொண்டிருக்கும் அற்புதமான சூழல் நிலவிக் கொண்டிருக்கின்றது. சுழல் நிலைகளில் தவம் இருக்கும் பரந்தாமன் சபைகள்.
அவங்கவுங்க குலதெய்வம் வந்து ஆசையை கேட்டு அவங்க அதுவும் வந்து ஆசையை வாங்கி அவங்களுக்கு பகிர்ந்து இங்கே வந்ததுனால அவங்க குலதெய்வமும் இங்கே வந்து அனுகிரகம் வாங்கி அதுவும் ஆசையை பகிர்ந்து. அடுத்து கேள்வி கேட்கணும். கேளுங்க. அகத்திய பெருமான் ஞானம் சம்பந்தப்பட்டது, உங்க சம்பந்தப்பட்ட கேள்வி தான்.
பல ஆயிரம் கோடி மெகாவாட் மின் மின் கோபுரத்தை விட பல லட்சம் கோடி மடங்கு பவர் உள்ள சிவமகா நூலிலிருந்து என்னகத்து ஈசன் கூறிய கருத்துக்களை கண்டு மிரண்டு அமர்ந்திருக்கின்றேன் என் குருநாதரே சிவமகா வாலைச்சித்தரை போற்றி போற்றி. பிரபஞ்ச மாற்றத்திற்காக அகத்திய பெருமானும் சிவமகா வாலைச்சித்தரும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் வீறு நடை போடுகின்ற இந்த பிரபஞ்ச சபையில் அடியேனுக்கும் ஒரு கிளை கொடுத்து என்னையும் அமர வைத்த உங்கள் திருப்பாதங்கள் பணிந்து உங்களை வேண்டி வணங்குகிறேன் ஐயா.
பிரபஞ்ச மகா ஆற்றல், மகா பிரபஞ்ச ஆற்றல், இறை பிரபஞ்ச மகா ஆற்றல், இதற்கு ஈடு இணை இல்லை என்ற நிலைதனை தன் இகலோக நிலை வார்த்தைகளின் மூலமாக உதிர்த்திட்ட இறை உரை கேட்டு, இறை சித்தனின் உரை கேட்டு, இறை சபையின் கிளை சபை கண்டு அக்கிளை சபை அமைவதற்குரிய அற்புதமான முயற்சிகளில் ஈடுபட்டு ஈடுபடுகின்ற காலங்களில் இறை சித்தன் உரைத்த உரைகளுக்குள் இருக்கும் சரணாகதி சூட்சமத்தினை கண்டு இறை சபையின் கிளை சபை அமைத்த நல் முதன்மை சீடர்கள்.
அகத்தீசாய நமக.
இதனையே சித்தன் உரைத்தான். சரணாகதி நிலை. தன்னால் இயல்வது ஏதும் இல்லை, தன் முயற்சி தன்னுடைய முயற்சி எதுவும் இல்லை, முயற்சி செய்வதும் அவனே, முடிவு காண்பதும் அவனே என்னும் அற்புத தத்துவத்தினை தன்னகம் கொண்டு வலம் வரும் அத்துணை மாந்தர்களுக்குள்ளும் அத்துணை மாந்தர்களுக்குள்ளும் ஆதி இறை உள்ளுக்குள் அமர்ந்திருக்கின்றான் என்னும் தத்துவத்திலே சித்தன் உரைத்தான். அந்நிலைகளை உணர்ந்து உணர்ந்து உணர்வு பூர்வமான நிலைகளுக்குள் இருந்து உணர்ந்து ஒன்றுமில்லை, எமை சுற்றி இறை மட்டும் இருக்கின்றார், எதுவும் இல்லை பிரபஞ்சத்தில், இறையும் யாமும் மட்டுமே இருக்கின்றோம், சித்தனும் யாமும் மட்டுமே இருக்கின்றோம் என்று உணர்வோனுக்குள் அற்புதமாக எழுவது கிளை சபையே என்று அகத்தியன். அவ்வாறு ஒருவன் உணர்ந்து கொண்ட பொழுது அவனுக்குள் கிளைச்சபை துளிர்விடுகின்றது. அவ்வாறு அவன் உணர்கின்ற பொழுது அவனை உணர்வோர்களை இவன் உணர்கின்ற பொழுது அவனை உணர்வோர்கள் இவனை உணர்ந்து உணர்வோர்களை இவன் உணர்கின்ற பொழுது அவனை சுற்றிலும் அற்புதமான சீடர்களை தேர்ந்தெடுத்து சித்தன் உரையின் மூலம் அற்புதமான சீடர்களை தேர்ந்தெடுத்து அமைவதே இயல்பு நிலை கிளைச்சபை என்று அகத்தியன். அவ்வாறு இயல்பு நிலையில் கிளைச்சபை அமைத்து அச்சபையிலிருந்து நடைபெறுகின்ற அத்துணை நிகழ்வுகளும் அற்புதமாக இறை சபையின் அனுமதியோடு ஆற்றலோடு அற்புத அகத்தியன் அனுமதியோடு சிவமகா வாலை சித்தனின் அனுமதியோடு நடைபெறுகின்ற அத்துணை நிகழ்வுகளுக்கும் அகத்தியன் யாம் ஆசிகள் வழங்குகின்றன. சித்தனாய் வலம் வர வேண்டும் யாவரும் என்பதே அகத்தியனின் அகத்தியனின் உள்ளுக்குள் இருக்கும் அவா என்று உரைக்கின்றார். சித்தனாய் வலம் வர வேண்டும் யாவரும், சிவமாய் உள்ளுக்குள் இருப்பதை உணர்ந்து சித்தனாய் வலம் வர வேண்டும் என்பதே அகத்தியனின் அவா. அவ் அவாவினை நிறைவேற்றும் அற்புத தலமாக ஓர் தலத்தினை தேர்ந்தெடுத்து அமர்ந்திருக்கும் இச்சபைதனிலே அகத்தியன் அமர்ந்து இவ்வுரை ஆடுவது என்பது எமக்கு பிடித்த மிகவும் அகமகிழ்வான அவா என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
இறையமர்ந்து உரையாடுகின்றார்கள், இறையை சுமந்தவர்கள் உரையாடுகின்றார்கள், இறையே நேராக வந்து உரையாடுகின்றார்கள் என்று இதனை ஏற்று அமர்ந்து வழி நடந்து அற்புதமாய் இறை சபையின் தன்மை மாறா நிலையில் இறை சபையாக வலம் வரும் உண்மை அகத்தியன் நல்லாசி.
சிவமயம் எங்கும் எதிலும் சிவமயம் சித்தமயம் என்றுணர்ந்து ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கின்ற பொழுதும் இறைமகா சபையினுடைய தலை சபையினுடைய அனுமதியோடு அடியெடுத்து வைத்து ஆற்றலாய் தான தர்ம கைங்கரிய புண்ணியங்களையும் ஆற்றல் கொண்டு நிறைவேற்றி இறை சபையோடு இணைந்து நிறைவேற்றி அற்புதமாய் சச்சங்க நிகழ்வுகள் கண்டு உமை சார்ந்தோரை உமை சார்ந்தோரை சான்றோனாய் மாக்கும் அற்புத அத்தகைய நிலைகளில் உமை ஈடுபடுத்திக் கொள்கை என்று ஏற்றம் கொண்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் சேனை படை தளபதிகளாவர். திருமுருக சேனை படை தளபதிகளாவர் ஒவ்வொருவரும். அவரவர்களோடு இணைகின்ற ஒவ்வொருவர்களும் சேனைகள் என்று அகத்தியர் உரைத்து அவ்வாறு அப்படைகளின் தலைவனாக அமர்ந்திருக்கும் ஆறுமுக திருமுருகனின் திருவடி தொட்டு வணங்கி உமக்கு நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
அகத்தீசாய நம, அகத்தீசாய நம.